Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம அமனை தான் காமிக்கிறாங்க. ஸோ அவனுமே இந்த கபீர் பையன் சொல்லியிருப்பான் இல்லையா, நான் ரோஷினியை கல்யாணம் பண்ண போறேன்னு. அதுக்கு என்னுடைய ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவனுடைய கழுத்தை பிடிக்க போறான். பட் நம்ம அம்மனாலையுமே முடியலை. ஸோ இவனுமே சொல்றான், எல்லாரும் இப்படி என்ன பண்றீங்க, எல்லாரும் என்னுடைய குடும்பம் தானே, நீங்க வேணும்னு நினைச்சுதான் நான் வந்திருக்கேன், நான் இங்க யாரையுமே சாகடிக்க வரல, என்னுடைய கல்யாணத்துக்கு எல்லாத்தையுமே இன்வைட் பண்றேன், நீங்க எல்லாரும் நின்று தான் நடத்தி வைக்கணும், முக்கியமா அம்மனை சங்கிலியால தான் கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இப்போ பாட்டியுமே வந்து என்னப்பா நீ அப்படின்னு சொல்லி வரவுமே நம்ம ஹீரோவை அவனுடைய சக்தியை வச்சு கீழே தள்ளியே விட்டுடுறான். ஸோ அவனுமே சொல்றான், இந்த கல்யாணம் நிச்சயமா நடக்கும், நீங்க எல்லாரும் நடத்தி வைக்கணும், அது வரைக்கும் இந்த வீட்ல இருந்து யாரும் வெளியில போக முடியாது, அந்த வீட்ல இருந்து யாரும் வெளியிலயும் உள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டுமே தன்னுடைய சக்தியை வச்சு டோர் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுறேன். அந்த நேரத்துல ரோஷினியோடைய அம்மாவுமே, கண்ணா நான் சொல்றதை கேளு, என்ன பாரு உன்னுடைய அம்மன் இங்க இருக்காரு, நீ இவரை தான் கல்யாணம் பண்ண, அவர் யாருன்னே உனக்கு தெரியாது, இங்க வந்துருடா செல்லம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கபீர்மே உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, அவ தான் என் கூட இருக்கால்ல, சோ இவ தான் என்னுடைய ரோஷினி, நீங்க அவளை வந்து என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, நான் அந்த அளவுக்கு ஹிப்னோடைஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நீங்க கூப்பிடுற ரோஷினி அவ முன்னாடியே இறந்து போயிட்டா, நான் இவளுக்கு உயிர் கொடுத்து என்னோட ரோஷினி இது, நீங்க என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுமே இந்த கபீருக்கு என்ன ஆச்சு, ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு ரோஷினி பின்னாடி அமன் பேயா சுத்திட்டு இருந்தான், இப்போ இவனு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரோஷினிக்காண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களே. ஸோ எனிவேஸ் என்னன்னாலும் பண்ணிட்டு போட்டும், அமனுடைய உயிர் போனாலும் சரி கபீரோட உயிர் போனாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் இதே வீட்டுல ஒத்துமையா இருந்தா மட்டும்தான் நான் நினைச்சது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த பயலுமே எனக்கு தெரியாது, நீங்க ரோஷினியை ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா சல்மாவுமே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா. சோ அதுக்குமே இவன் சொல்றான், நீங்க கூட்டிட்டு வரேன்னா அவனுடைய உயிர் எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்கான். சோ சல்மாவுமே நம்ம ரோஷினியை அந்த இடத்துல இருந்துமே கூட்டிட்டு போய் அவளையுமே கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. பர்வீனுமே நீ சொன்ன எல்லா விஷயத்துக்கும் எங்களுக்கு சம்மதம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டியுமே நீ என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, தம்பி பொண்டாட்டி அண்ணன் கட்டுவானா, நீ என்ன இப்ப சம்மதம் சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவனுடைய உயிரை காப்பாத்த நமக்கு வேற வழி இல்லம்மா, அவன் சொல்றதை நம்ம கேட்டுதாம்மா ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. தென் பர்வீனுமே இவ்வளவு தூரம் அங்க பேசிட்டுமே தனியா நடந்து வந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கபீருமே அம்மா நின்னுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டுமே நான் தான் அந்த உலகத்துக்கு ராஜாவாக போறேன், அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரத்துல வேற உலகத்துக்குமே நான் அயானாவை கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே அவன் போயிடுறான். ஆனா இவங்களோ அட லூசு பைய கபீரே, உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுது, நான் தான் இந்த சிவப்பு வானத்தோட ராணி ஆக போறேன், அது மட்டும் இல்லாம யாரை வச்சு தெரியுமா, உங்க ரெண்டு பேரை வச்சு மட்டும்தான், நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் உங்களை வச்சு நான் இப்படிலாம் பண்ண முடியும், இந்த நட்சத்திரம் பொழியக்கூடிய இந்த ராத்திரியை பத்தி உனக்கு எந்த ஒரு ரகசியமே தெரிய வாய்ப்பே கிடையாது சோ நான் நினைச்சது மட்டும்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் நம்ம அமனையும் சங்கிலியால கட்டி வச்சிட்டு இருப்பாங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க, நான் லைட்டா தான் அந்த சங்கிலியை கட்டியிருக்கேன், ரொம்பலாம் கட்டல அமன் அப்படின்ற மாதிரி. உடனே அமனுமே நீங்க ருபினா மட்டும் இதெல்லாம் சொல்லிடுங்க, அவங்கள தவிர வேற யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுமே இவங்க என்ன சதித்திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டுமே இருக்காங்க. சோ பாட்டியுமே நான் ருபினாட்ட பேசிட்டேன்ப்பா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா கபீரோட சக்தியை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம இந்த இன்கிரீடியன்ஸ்லாம் போட்டு ஒரு ஸ்வீட் கொடுக்கணுமா, அப்படி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க அவனோட சக்தி கொஞ்ச நேரத்துக்கு குறைஞ்சிருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கத்தியை பத்தி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. பர்வீனுமே அது எந்த கத்தி அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இதெல்லாம் நம்ம அப்புறமாட்டி பேசிக்கலாம் பர்வீன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்துமே போயிடுறாங்க. தென் கபீருமே மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகி வந்திருப்பான். சோ நம்ம ஹீரோயினுமே மேல இருந்து கீழே இறங்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அமனுமே ஏன் ரோஷினி நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பான். யாருக்கு தாங்க கஷ்டமா இருக்காது தன்னுடைய பொண்டாட்டி கண்ணு முன்னாடி வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணும்போது. தென் இந்த பயலும் வாங்க ரோஷினி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளையுமே கூட்டிட்டு போக பாப்பா. நம்ம பாட்டியுமே வந்துட்டு ஒரு நிமிஷம் நின்னு கபீர் அப்படின்னு சொல்லிட்டுமே அவன்கிட்ட போயுமே இந்த ஸ்வீட்டை சாப்பிடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பர்வீனோ அந்த சைட்ல இருந்து வந்துட்டு சாப்பிடாத அப்படின்ற மாதிரி கண்ணை காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா கபீருமே எனக்கு பர்ஃபி பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு என்ன இப்ப ஸ்வீட் தானே சாப்பிடணும், சோ நான் லட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்டுவுமே எடுத்து சாப்பிட்டுட்டு வா ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தென் ரூபினாவுமே ஆட்டோல அவனுடைய வீட்டுக்கு வந்திருப்பாங்க. சோ அந்த கத்தியுமே எடுத்துட்டு வந்துடுறாங்க இல்லையா, உள்ள வர முடியல அவங்களால. ஜன்னல் கிட்ட நின்னுமே நான் எப்படி உள்ள வர்றது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. சோ பாட்டியுமே அந்த மேஜிக் டோரை போட்டுறவும் இவங்க உள்ள வர ட்ரை பண்றாங்க. பட் இவங்களால உள்ள வர முடியல. சோ மனுஷங்களால தானே உள்ள வர முடியாது, அந்த கத்தியால உள்ள வர முடியும் தானே. சோ அந்த கத்தியுமே தூக்கி போட்டுடுறாங்க. அந்த கத்தியுமே நம்ம ஹீரோ எடுத்துக்கிறான். தென் நம்ம அமனையுமே முழுசா கட்டியிருக்க மாட்டாங்க தானே. சோ அவனுமே அந்த இடத்துல இருந்து ரிலீஸ் ஆகி ரோஷினி அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கான். சோ இவனுமே கபீர் உன்னை அவ்வளவுதான்டா, நான் சும்மா விட மாட்டேன், உன்னுடைய தம்பிய உனக்கு அவனுடைய பவர்ஸை வச்சு தெரியாது தானே, நீ இன்னைக்கு செத்த அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ அவனும் இவனுமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்துட்டு நம்ம ஹீரோ கத்தியை தூக்கி ரோஷினி மேல எரிஞ்சிடுறான். அந்த இடத்துல பாசிகருமே வந்து விழுந்துருது. சோ கொஞ்ச நேரத்துல அந்த கபீரோட கட்டுப்பாட்டுல இருந்து வெளியிலயுமே வந்துருது நம்ம பாசிகர். நண்பா வா அப்படின்னு கூப்பிடவுமே பாசிகருமே வந்துடுது. சோ இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. தென் நம்ம ஹீரோவுமே கபீரை தாக்கலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அவனுக்கு மேல எய்ம் பண்ணிட்டு இருப்பான். சோ அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுமே வந்து நின்னுடுறாங்க. நம்ம ஹீரோவால ஒண்ணுமே செய்ய முடியாம தான் நிக்கிறான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா ரோஷினி கிட்ட போய் அவளை எப்படியாச்சும் தன்னுடைய வசத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டுமே ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பட் முடியல. அவளுமே ஓடி வந்து நம்ம ஹீரோவை தாக்க பாக்குறான். சோ அவன் அந்த இடத்துல கத்தியால குத்த பாக்குறான். அவனால குத்தவுமே முடியல. இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ நம்ம ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ வந்து அவளுடைய வயித்துல குத்த பாக்குறான்.
அப்ப நம்ம ஹீரோயின் அவனுடைய மனைவி தானே, ஸோ அவனால எப்படி குத்த முடியும்? அவன் குத்த முடியாம அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது இவளுமே தன்னுடைய கிளிப்ஸை வச்சு அவனை ரொம்பவே தாக்கி அப்படியே அந்த ஸ்டெப்ஸ்ல இருந்துமே நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுந்துடுறான். ஸோ அங்கிருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. இவளுமே அவனை எப்படி இருக்கான்னு கூட பார்க்காம கபீருடைய கையை பிடிச்சிட்டு கபீர் கூட மேரேஜ் பண்ணணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன்ல தான் இருக்கிறா. ஸோ நம்ம ஹீரோவையுமே ரோஷினி தாக்கியிருப்பான், அவனுமே மயக்கமாயிட்டு தான் இருப்பான். அங்கேயுமே ரோஷினி உங்களுக்கு இந்த திருமணம் செய்ய சம்மதமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ரோஷினியும் அமனை தான் பார்த்துட்டு இருக்கா. எங்க பாட்டியுமே அமன் எந்திரி, நீ இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் வீணாகிடக்கூடாது அமன், ப்ளீஸ் அமன் எந்திரி அமன், அவளுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பாட்டியுமே சொல்லிட்டு இருக்காங்க. அவளுமே சம்மதம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல இவனுமே அவளை போய் அப்படி பின்னாடியே முதுகுல கத்திய வச்சு குத்திடுறான். இதெல்லாம் பார்த்தா ரோஷினியோடைய அம்மாவுமே மாப்பிள்ளை என்ன பண்றீங்க ரோஷினி அப்படின்னு சொல்லி கத்திட்டுமே இருக்கிறாங்க. சோ ருபினாவுமே சொல்லியிருப்பாங்க, நீ இந்த கத்தியை வச்சு குத்துனா மட்டும்தான் அவ கபீருடைய அந்த இதுல இருந்து வெளியில வருவா அப்படின்றத. அதைத்தான் நம்ம ஹீரோவுமே செஞ்சிருப்பான். சோ அதுக்கப்புறமுமேட்டு கபீருமே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்குமே ரொம்பவே வலிக்குது.
அவ
அவளுமே திரும்பி நம்ம ஹீரோவை பாக்குறா. சோ அவனுமே அவளுடைய கையை பிடிச்சி தன்னுடைய மேலையுமே சாய வச்சுக்கிட்டு, ரோஷினி உண்மையா சொல்ற, நீ என் மேல வச்சிருக்க காதல் உண்மைனா நீ என்கிட்ட திரும்பி வருவ ரோஷினி, உனக்கு எதுவுமே ஆகாது, நான் சொல்றதை மட்டும் கேளு ரோஷினி, கான்சியஸ்க்கு வா, நான் உன்னோட அமன் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தென் நம்ம ரோஷினிக்கு பழைய ஞாபகம் வந்துச்சா இல்லையா, கபீரை எப்படி நம்ம அமன் அழிச்சான் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்தாதான் தெரியும். தென் இந்த டிராமால உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யாரு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.